வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இதில் வந்து அவங்க வந்து டாப் தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தனியாக வந்து ஒரு மெட்டீரியலாக, அதாவது தனியாக கிளாத்தாக தான் வாங்கியிருக்காங்க. இதில் டாப் தைக்கிறதுக்கு வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு நம்ம நாலாக மடித்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து எப்படி கை வந்து ஃபுல் ஹேண்ட் கை வேணுமாமா. ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஹேண்டு கையாக வச்சு தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம ஃபுல் ஹேண்டு கையாக வைக்கணும்னா நம்ம நாலாக மடித்து தைச்சோம்னா அந்த கையோட ஃபுல் இதுக்கு வந்து நம்ம அட்டாச்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம அட்டாச் பண்ணாமல் எப்படி ஃபுல் ஹேண்ட் கை தைக்கிறதுக்கு நம்ம கிளாத் போட்டு தைக்கிறதுங்கிறது நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நமக்கு டிசைன் வந்து நம்ம ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த பிரிண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வேறு ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது மேல் நோக்கி வர்ற மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். இது ஆக்சுவலாக ரெண்டு நம்ம மேல் நோக்கி கீழ் நோக்கி ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து இது அப்படியே நீங்கள் மடித்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே இப்படி மடித்து போட்டுக்கோங்க. ஆனால் அந்த டிசைன் வந்து ஸ்ட்ரைப்பாக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து அவங்க லீனாகவும் தெரிவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பாடியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க லீனாகவும் தெரிவாங்க. இந்த மாதிரி டிசைன் வந்து ஸ்ட்ரைப்பாக வைக்கிறதுக்கு நிறைய பேத்துக்கு பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைப்பாகவே வச்சுக்கோங்க. இந்த லைன் வாக்கில் வரணும் வச்சுக்கணும். அது இல்லாமல் கொஞ்சம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு மட்டும்தான் நம்ம இங்கே மடிக்கணும், எக்ஸ்ட்ரா மடிக்கக்கூடாது. அந்த அளவு மட்டும் மடிச்சுட்டு இதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இது வந்து நம்ம இதை அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் இதனுடைய ஹைட்டில் வந்து 1 இன்ச் அளவு மட்டும்தான் குறைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கடைசியில் வந்து ஃபினிஷிங் அப்போ நேர் கட் பண்ணி நம்ம அதை குறைச்சிக்கலாம். அடுத்தது இப்போ கைக்கு அளவு பார்க்கணும். ஹேண்டுக்கு ஆல்ரெடி கட் பண்ண பீஸ் ஒன்று இருக்குது. நம்ம அதை வச்சு நம்ம இந்த ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு ரெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதனால் நம்ம எப்படி போடணும், எப்படி கட் பண்ணணும்னா இதில் இருக்க இது இது தேவையில்லை, இதை எடுத்துடலாம். ஆல்ரெடி இதில் கட் பண்ண ஸ்லீவ் இருக்குது. இது கணக்காக வருதான்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். இந்த இடம் இந்த எக்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கே கொண்டு வந்துருங்க.
மேக்ஸிமம் இந்த இடம் கை உள்ளே தான் போகும். இது இப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கைக்கு ஜாயின் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம அப்படியே கட் பண்ணி நம்ம தைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறோம் அப்படின்னா துணி கொஞ்சம் மொத்தமாக இருந்ததுன்னா நீங்கள் லைனிங் குடிக்காமல் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கஸ்டமர் கேட்குறத பொறுத்து நீங்கள் லைனிங் கொடுக்குறதும் கொடுக்காதும் நம்ம டிசைட் பண்ணணும். சில கஸ்டமர் லைனிங் கம்பல்சரி வேணுமாங்க, சில கஸ்டமர் அதுக்கு ஸ்லீவுக்கு வேண்டான்னு சொல்லிடுவாங்க. எங்கே மடித்து தைக்கணுங்கிற இடம் வந்து நம்ம அர்க்கா போட்டுக்கலாம். சென்டர் பாயிண்ட் எதுங்கிறதும் நம்ம அர்க்கா போட்டுக்கலாம். இது இப்படி கட் பண்ணுறதோட ஸ்லீவ் எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும், மடித்து கட் பண்ணிக்கிட்டால் தான் கரெக்டான அளவு வரும். தைக்கும் போது இந்த இடத்த தைச்சிட்டு அப்புறம் ஒருக்கா மடிச்சுட்டு அப்போ இங்கே கட் பண்ணிக்கிங்க, அப்போ பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டாப் பொறுத்த வரைக்கும் இந்த டாப் கட்டிங் காட்டுறேன். இந்த டாப் பொறுத்த வரைக்கும் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அப்வர்ட் டவுன்வர்ட் இது வந்து நீங்கள் அப்படியே நாலாக மடித்து போடும்போது உங்களுக்கு அப்படியே திருப்பிடும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் அப்படியே மடித்து போட்டிங்கன்னா இந்த மேலே வரக்கூடிய இந்த பெரிய டிசைனில் வந்து கீழுமா போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கீழுமா போகிற மாதிரி இருக்கும். மேலே இருக்க துணி நீங்கள் வந்து மேலே நோக்கி வருது அப்படின்ட்டு நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. அப்படி நம்ம எப்படி மடிச்சிருப்போம், அப்போ அது கீழ் நோக்கி போகும். ஓகேங்களா? அதனால் இதை தனியாக அதை தனியாக ஃப்ரண்ட்டுக்கு தனியாக பேக்குக்கு தனியாக கட் பண்ணிட்டு தான் நீங்கள் ரெண்டு சைடும் மேல் நோக்கி வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு தான் நம்ம இதுக்கு கட் பண்ணி எடுக்கணும். இந்த அது மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் நம்ம எப்படி அந்த டிசைனுடைய டாப் நோக்கி வர்ற மாதிரி ஹெட்டு எது டைல் எது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வச்சு கட் பண்ணிக்கிங்க.
ஸோ அதே மாதிரி நம்ம ஆம்ஹோல் கை வந்து கைக்கு கட் பண்ணும்போதும் ஸ்லீவ் வந்து மேல் நோக்கி தான் வரணும். இதுவும் அதே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரணும். ஸ்லீவ் வந்து நம்ம கை கீழே ஓட்டோம்னா நம்ம டாப் எப்படி டிசைன் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஸ்லீவுக்கும் டிசைன் வரணும். Thank you for வாட்சிங் this channel.